அப்புறம் வந்து ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. முட்டை விற்கிறதுக்கு உங்களுக்கு முட்டை இருக்காது. அப்புறம் ரேட்டை ஏற்றி விற்கலாம் நீங்கள். ஏன்னா தரமான முட்டை கொடுக்கும்போது ஒரு அஞ்சு ரூபா ஏற்றி கொடுத்து வாங்குறதுல யாரும் பெருசாக அதை ஒரு சலிப்போடு ஏற்றுக்க மாட்டாங்க. எப்படின்னா வருஷத்தில் நாலு தடவை அவயத்தில் உட்காந்துரும். மூணு மாதத்துக்கு ஒருக்கா கம்பல்சரி அவயத்தில் படுத்துரும். மூணு மாதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதம் கோழி குஞ்சை கூட்டி திரியும். அப்புறம் ஒரு பதினஞ்சு முட்டை இடுறதுக்கு ஒரு மாதம் அளவில் எடுத்துக்கும். ஒரு இருபது நாள், இருபத்தஞ்சி நாள், பதினஞ்சு நாள் இந்த மாதிரி எடுத்துக்கும். இப்போ சிறுவிடை கோழிகளை நாங்கள் வளர்க்குறோம், முட்டைக்காக வளர்த்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுலேயே வந்து கோழிகளில் வந்து அடை வச்சு விட்டு குஞ்சுகளையும் எடுத்து விற்கிறோம். அப்போ அதில் ஒரு கோழி வந்து பத்து குஞ்சு பொரிச்சு பொரிச்சு கூட்டி போச்சுன்னா அதில் ஆறு குஞ்சு நாலு குஞ்சு தான் மிஞ்சுது. மீதி என்ன பண்ணலாம், சாகாமல் இருக்கு. தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சிறுவிடை கோழிகள் வளர்த்து முட்டை விற்று லாபம் சம்பாதிக்கலாமா, எவ்வளோ முட்டையிடும், எவ்வளோ எத்தனை நாள் அடகாக்கும், எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா அடகாக்கும், எவ்வளோ முட்டையிடும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய குணா நாட்டுக்கோழி பண்ணையை பார்க்குற புதிய வியூவர்ஸ் எல்லாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. அதை அழுத்தினோடனே ஆள்னு ஒன்று வரும், அதையும் கொடுத்துருங்க. உங்களுடைய ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டிக்கிட்டே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு கோழி சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் நம்ம வீடியோக்குள்ளே இருக்குது. வெத்துக்கால் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம், நாலு மாதம், ரெண்டு மாதம், ஒரு மாதம் டே ஓல்டு இதெல்லாம் வெத்துக்கால்லையும் கொடுக்குறோம் நிறைய. சிறுவிடை கோழிகள் வந்து முட்டைக்காக வளர்க்கலாமா, முட்டைக்காக வளர்த்தா லாபம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சிறுவிடை கோழிகளை பொறுத்தளவில் ஒரு நல்லா வளர்ந்த கோழி குஞ்சிலேருந்து ஆறு மாதத்தில் வளர்ச்சி அடைஞ்சு ஆறு மாதத்தில் முட்டையிட ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி முட்டையிடுறது கஷ்டம். ஆறு மாதம் சேவல்லாம் அஞ்சு மாதத்தில் கூவும், பொட்டை கோழிலாம் ஆறு மாதத்தில் முட்டையிடும். அப்போ எத்தனை முட்டையிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கும் பதிமூணு முட்டை, பதினஞ்சு முட்டை, சில கோழிகள் வந்து சிறுவிடையிலேயே சில பதினேழு முட்டை இடுற கோழிலாம் இருக்குது இருக்குது. என்கிட்ட ஒரு கோழி இருக்குது, முப்பது முட்டை வரைக்கும் இடும். அந்த மாதிரி கோழியும் இருக்குது. அது ஒவ்வொரு ஏதாவது ஒரு தடவை முப்பது முட்டை இடும். இந்த போன போன தடவை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி போ குஞ்சு பொரிச்சிருந்துச்சி. அதுவாக முட்டையெல்லாம் எடுத்துகிட்டோம், ஒரே ஒரு குஞ்சை மட்டும் வச்சுக்கிட்டு பொரிச்சிட்டு இருந்துச்சு. அந்த குஞ்சை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் சுற்றிச்சு, கூட்டி சுற்றிச்சு. அப்புறமா அதை பிரித்து விட்டுட்டு முட்டையிட ஆரம்பிச்சிது. அந்த அந்த கோழி குஞ்சை பொரிக்கிற டைமில் முட்டையிட்டது வந்து முப்பது முட்டை இட்டுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு முட்டை தான் இட்டிருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு மாதிரி முட்டையிடும். ஆனால் பெரும்பாலான சிறுவிடை கோழிகள் பதினஞ்சு முட்டைக்குள்ளே தான் இடும். அதுக்கு மேலே இடுறது கஷ்டம். சில கோழிகள் ஏழு முட்டை ஆறு முட்டை கூட இடும். அது வந்து ஏழு முட்டை ஆறு முட்டை இடுது. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஆவயத்தில் உட்காந்துச்சுன்னா அந்த மாதிரி முட்டைகள் குறையும். அதனால் ஒவ்வொரு தடவைக்கும் ஒரு தடவை அது குஞ்சு பொரித்து முட்டையிடுறதுக்கு ரெண்டு மாதம் நம்ம டைம் கொடுக்கணும். கோழிகளோட குஞ்சுகளை விட்டு ஒரு ரெண்டு குஞ்சு மூணு குஞ்சையாவது அது கூட விட்டு கூட்டிட்டு அலைய விட்டோம்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேய்ஞ்சிட்டு கூட்டி திரிஞ்சிட்டு வந்து மறுபடியும் முட்டையிடும்போது இந்த மாதிரி ஒரு சரியான லெவலில் நல்ல தரமான முட்டைகளாக ஆகிடும். அடுத்தடுத்து முட்டையிட வைக்கலாம். ஆனால் முட்டைகள் தரமாக இருக்காது. அதை வச்சு குஞ்சு எடுக்கிறது கஷ்டம். அப்போ அவயத்தில் கிடக்குன்னா கோழிகள் வந்து அவயத்தை கலைக்கிறது ரொம்ப ஈஸி. கலைக்க முடியலையே அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவயத்தை கலைக்கிறதுக்குன்னு சொல்லியே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம்.
சேவல் ஒன்று கூண்டுக்குள்ளேயே வச்சுருக்கணும். அந்த சேவலுக்குள்ளே தூக்கி இந்த அடையில் கிடக்க கோழிகளை தூக்கி போட்டால் ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு அதுலேயே போட்டிங்கன்னா அந்த கூண்டுக்குள்ளேயே களைஞ்சிரும். சேவல் விரட்டி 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 அடையை களைச்சிரும். அது எப்படின்னா அவ அவயத்தில் உட்காந்து ஒரு பதினஞ்சு நாளில் தூக்கி போட்டாலே மறுபடியும் பதினஞ்சு நாளில் முட்டையிட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நம்ம முட்டையிட வைக்கலாம் வேகமாக. ஆனால் நம்ம அப்படி வைக்கக்கூடாது. அது ரெண்டு மாதம் டைம் கொடுத்து கொடுத்து தான் நம்ம வைக்கணும். ஒரு அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். முட்டைகளும் ஒரு ஆரோக்கியமாக தெரியும், முட்டையிடும். இப்போ எத்தனை முட்டை இடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணு முட்டை பதினஞ்சு முட்டைக்குள்ளே தான் இடும். இது எத்தனை ஒரு வருஷத்தில் எத்தனை முட்டை இடும் அப்படின்னு ஒரு கணக்கு நம்ம பார்க்கலாம். ஒரு அறுபது முட்டைக்குள்ளே தாங்க இடும். அறுபது முட்டை அறுபத்தஞ்சி முட்டை இந்த மாதிரி தான் இடும். எப்படின்னா வருஷத்தில் நாலு தடவை அவயத்தில் உட்காந்துரும். மூணு மாதத்துக்கு ஒருக்கா கம்பல்சரி அவயத்தில் படுத்துரும். மூணு மாதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதம் கோழி குஞ்சை கூட்டி திரியும். அப்புறம் ஒரு பதினஞ்சு முட்டை இடுறதுக்கு ஒரு மாதம் அளவில் எடுத்துக்கும். ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் பதினஞ்சு நாள் இந்த மாதிரி எடுத்துக்கும். டெய்லியும் முட்டையிடாது சில சிறுவிடை கோழிகள். இன்றைக்கிட்டா நாளைக்கு இடாது, நாளைக்கிட்டா நாளான்னைக்கு இடாது. அந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இடும். சில கோழிகள் டெய்லியும் முட்டையிடும். அந்த மாதிரி இனத்தை கொண்டது. அப்போ இதுக்கு என்ன சிறப்பு இந்த முட்டைக்கு மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவிடை கோழி முட்டையை நம்ம மூதாதையர்கள் வந்து அந்த காலத்துலேருந்தே சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஒயிட் லக்கன் முட்டையை விட சிறுவிடை கோழி முட்டை வந்து நல்ல உடம்புக்கு சத்தான முட்டை, அது நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு அதிக அதிக பல பலத்தை கொடுக்கும் அப்படின்லாம் நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் லக்கன் முட்டையில் அந்த உயிரணு இருக்காது, சேவல் சேராதனால. ஆனால் இது நாட்டுக்கோழி முட்டையில் உயிரணு இருக்கும். அதனால் இது நம்ம அதிகமான சத்துள்ள முட்டைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த முட்டையை என்ன விலைக்கு விற்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக பதினஞ்சு ரூபா தாராளமாக பதினஞ்சு ரூபாய்க்கு போகும். அதுக்கு மேலே இப்போ அவயத்துக்கு கேட்குறாங்க, நாட்டுக்கோழி முட்டையை அவயத்துக்கு கேட்குறாங்கன்னா இருபது ரூபான்னு விற்கலாம் ஒரு முட்டை. நானே முட்டையெல்லாம் வாங்கியிருக்கேன் இருபது ரூபான்னு சிறுவிடை கோழி முட்டை இருபது ரூபாய்க்கு விற்கலாம் தாராளமாக. ஏன்னா அது கிடைக்காது, யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே சாப்பாடு கொடுக்குறோன்னா பதினஞ்சு ரூபா பதினேழு ரூபாய்க்கு கொடுக்கலாம். அப்போ இதில் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு கோழி இருக்குது பொட்டை கோழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முட்டை முப்பது முட்டை நம்ம எடுக்கலாம். நூறு கோழி இருந்தால் அந்த இருபத்தஞ்சி முட்டை நீங்கள் முப்பது முட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா அது நானூற்றம்பது ரூபா தான் வருமானம் ஒரு நாளைக்கு. நானூற்றம்பதுனா அதில் ஒரு இரநூறுவாய்க்குள்ளே நம்ம தீவனத்தை போடலாம். சிறுவிடை கோழிகள்னால அதிகமாக தீவனம் போடணும்னு அவசியம் இல்லை. வெளி மேய்ச்சலில் இருக்கணும். ஆக மொத்தத்தில் அடைச்சி வச்சுருந்தா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா தீவனம் ஆகும். வெளியே விட்டுட்டோம்னா ஒரு இரநூறுவாய்க்குள்ளேயே தீவனத்தை குறைச்சே போடலாம். அப்படி போட்டாலே முட்டையிடும். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் இருபத்தஞ்சி ரூபா ஒரு முட்டை இருபது ரூபான்னு விற்றீங்கன்னா இன்னும் அஞ்சு ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும். அதை தான் நான் இப்போ இன்றைக்கி வந்து எப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு கோழிகளாக நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ நிறைய பேருக்கு ஆசை என்னென்னா முட்டைக்காக கோழிகளை வளர்க்கணும், முட்டைக்காக கோழிகளை வளர்க்கணும் நிறைய பேர் ஆர்வப்படுறீங்க. நீங்கள் முட்டைக்காக கோழிகள்னு போகாதீங்க. முட்டைக்காகன்னு சொல்லிட்டு எந்த கோழியை நீங்கள் வாங்கினாலும் ஒயிட் லக்கணை தவிர வேறு எந்த கோழிலையும் நீங்கள் அதிக முட்டை எடுக்க முடியாது. அதெல்லாம் ஒரு மாயையான கருத்து தான், சும்மா தான் சொல்கிறாங்க. கைரளியை வாங்கினா இவ்வளோ முட்டை எடுக்கலாம், கருங்கோழியை வாங்கினா இவ்வளோ முட்டை எடுக்கலாம், சொனாலியை வாங்கினா இவ்வளோ முட்டை எடுக்கலான்னு. எந்த கோழியுமே முப்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதத்துக்கு மேலே முட்டையிடாது.
அப்போ அது தீவன செலவுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய லாபம் சம்பாதிச்சிட முடியாது. அப்போ நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழியை வளர்க்கும்போது அந்த கோழிகள் முட்டை ஏழு ரூபாய்க்கும் எட்டு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கு மேலே போகாது மற்ற எந்த கோழி முட்டையும். அப்போ நம்ம சிறுவிடை கோழி முட்டையை இருபது ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். இது கோழிகளை பார்த்தாலே எனக்கு இதில் முட்டை கொடுங்கன்னு கேட்டு டெய்லி பத்து பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க முட்டை கேட்குறதுக்கு. அந்த மாதிரி முட்டை வாங்குறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க. சிறுவிடை கோழி முட்டை கிடைக்கும்னு மட்டும் ஒரு போர்டு வச்சுட்டிங்கன்னா போதும் உங்கள் இடத்துல. அப்புறம் வந்து ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. முட்டை விற்கிறதுக்கு உங்களுக்கு முட்டை இருக்காது. அப்புறம் ரேட்டை ஏற்றி விற்கலாம் நீங்கள். ஏன்னா தரமான முட்டை கொடுக்கும்போது ஒரு அஞ்சு ரூபா ஏற்றி கொடுத்து வாங்குறதுல யாரும் பெருசாக அதை ஒரு சலிப்போடு ஏற்றுக்க மாட்டாங்க. பரவாயில்ல முட்டை கிடைக்குதே நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு வாங்கிக்குவாங்க. அப்போ நாட்டுக்கோழி முட்டைகளை நம்ம தரமான முட்டைகளை கொடுக்கும்போது அவங்க அதை இன்குபேட்டரில் வச்சும் குஞ்சுகளை எடுத்துக்கலாம், கோழியில் வச்சும் குஞ்சு பொறிக்க வச்சுக்கலாம், அவங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். ஒருத்தங்க வாங்கிட்டு போய் ஒரு பத்து முட்டையை வாங்கிட்டு போனால் ஒரு எட்டு குஞ்சு பொறிக்குது அப்படின்னா அதுலேருந்து அவங்க கோழிகளை உருவாக்கலாம். நாமளும் அவங்களுக்கு நல்ல முட்டையை கொடுக்குறோம், ஒரு சிறுவிடை முட்டையை அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். கோழிகளை பெரும்பாலும் தெரிவு செய்யும்போது அந்த சிறுவிடை கோழிகளை கோழிகளை கரெக்டாக அந்த அடையாளங்கள் ஓரளவுக்கு ஒரு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் அடையாளம் இருக்கு இருக்கிற அளவுக்காவது பார்க்கணும். அப்படின்னா காது வெள்ளையாக இருக்கணும், ரெக்கையில் உள்ள மஞ்சள் தோல் இருக்கணும், கால் பெரும்பாலும் கருப்பாக இருக்கணும், இல்லைன்னா மஞ்சளில் சிகப்பு கோடு மாதிரி வந்திருக்கணும் ரெண்டு சைட்லேயும், அப்படி இருக்கலாம். சுத்தமாக மஞ்சள் கால் வெள்ளைக்கால் இந்த மாதிரி இருக்கிறத தவிர்க்கலாம் சிறுவிடை கோழிகளில். அது சிறுவிடை கோழின்ற அந்த இதில் வராது, அது வந்து இடைவெட்டில் வரும். அந்த மாதிரி கலர் கால்கள் வர்றதெல்லாம் இடைவெட்டுன்னு நம்ம சொல்லுவோம். சிறுவிடை கோழி மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதை நம்ம இடைவெட்டுன்னு பிரித்து சொல்லுவோம். அப்போ ஒரிஜினல் சிறுவிடை கோழிகளுக்குன்னு இந்த அடையாளங்கள் இருக்குது. வால் நல்லா தூக்கு வாலாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குது. நல்லா முடியெல்லாம் சைனிங்காக இருக்கும். கோழி மொத்தமாக இருக்காது, மெல்லிசாவே இருக்கும் சிறுவிடை கோழிகளை பொறுத்தளவில். இந்த மாதிரி கோழிகளை வாங்கி வளர்த்து இந்த முட்டைகளுக்காக நம்ம இப்போ உங்கள் வீட்டில் சிறுவிடை முட்டை எங்கள் பண்ணையில் கிடைக்குதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு கோழிகளுக்கு அவங்க சாப்பிட்றதுக்கும் முட்டையை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொருத்தர் கோழிகளை வள கோழிகள் இல்லை முட்டை எனக்கு வேணும், இன்குபேட்டர் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இருபது முட்டை பதினஞ்சு முட்டை ஐம்பது முட்டை நூறு முட்டைன்னு உங்கள்கிட்ட கேட்க ஆரம்பிப்பாங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் சதா சராசரி நூறு கோழியை பராமரிக்கிறீங்க, ஒரு இருபத்தஞ்சி முட்டை கிடைச்சாலே உங்களுக்கு அஞ்சு நாளைக்கு நூற்றி இருபத்தஞ்சி முட்டை கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் விலையை இந்த மாதிரி இருபது ரூபான்னு கொடுக்கலாம். அடை வைக்கிறதுக்கெல்லாம் கொடுக்கும்போது இருபது ரூபான்னு நீங்கள் முட்டையை கொடுக்கும்போது அதில் உங்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும். ஆனால் இது இது கொஞ்சமாக வளர்த்துட்டு இவ்வளோ தான் லாபம் கிடைக்கிது அப்படின்னு பார்க்குறத விட வளர்க்கும் போதே ஒரு இரநூறு கோழி முந்நூறு கோழி ஐநூறு கோழி இந்த மாதிரி தாய் கோழிகளை நம்ம நிறைய தோப்பு இருக்குது இடம் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு ஐநூறு கோழியெல்லாம் சிறுவிடை அசால்ட்டாக வளர்க்கலாம். தோப்பெல்லாம் இருக்கிறவங்க அந்த மாதிரி வளர்க்கும்போது ஒரு நல்ல வருமானத்தை தரும். அதே நேரத்தில் அந்த கோழிகளை கு முட்டையை மட்டும் நல்ல லாபத்துக்கு விற்கிறது மட்டும் இல்லாமல் கோழிகளையும் நல்ல லாபத்துக்கு விற்கலாம். சிறுவிடை கோழிகளை பொறுத்தளவில் என்றைக்குமே அதோட மவுசு தனி, அது என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது அது வந்து இப்போ நிலத்தில் முதலீடு பண்ணுற மாதிரியும் ஒரு நகையில் தங்கத்தில் முதலீடு பண்ணுற மாதிரியும் இந்த சிறுவிடை கோழிகளை பொறுத்தளவில்.
அதில் முதலீடு பண்ணலாம், நம்பி முதலீடு பண்ணலாம். ஏன்னா ரேட்டும் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி இந்த மாவட்டங்கள், கடலூர் மாவட்டம், இந்த பக்கம் மதுரை வரைக்கும், பாண்டிச்சேரி டு மதுரை, திருநெல்வேலி வரைக்கும் சிறுவிடை கோழிக்கு நல்ல டிமாண்டு. கிலோ நானூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா, ஐநூற்றம்பது ரூபா போகுது சிறுவிடை கோழிகள். அது மாதிரி அது நல்ல மவுசில் இருக்குது. முட்டைக்கு நீங்கள் தாராளமாக இந்த கோழியை வளர்க்கலாம், சிறுவிடைகளை வளர்க்கலாம், வளர்த்து விற்று நீங்கள் பயனடையலாம். இப்போ சிறுவிடை கோழிகளை நாங்கள் வளர்க்குறோம், முட்டைக்காக வளர்த்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுலேயே வந்து கோழிகளில் வந்து அடை வச்சு விட்டு குஞ்சுகளையும் எடுத்து விற்கிறோம். அப்போ அதில் ஒரு கோழி வந்து பத்து குஞ்சு பொரிச்சு பொரிச்சு கூட்டி போச்சுன்னா அதில் ஆறு குஞ்சு நாலு குஞ்சு தான் மிஞ்சுது. மீதி என்ன பண்ணலாம் சாகாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல்லேயே வீடியோஸ் அதுக்கான சாகாமல் இருக்கிறதுக்கு ஓஎஃப்எம் கலவைன்னு ஒன்று போட்டிருப்போம். அதில் நிறைய மருந்துகள்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்போம். அதை வந்து நீங்கள் தண்ணியில் வச்சுட்டு வந்தீங்கனாலே இந்த கோழி வந்து குஞ்சு பொரிக்கிற கோழிகள் அந்த குஞ்சுகளை காப்பாற்றும். அந்த குஞ்சுகள் சாகாது. அது தண்ணியிலையும் அந்த மருந்தை வைக்கலாம், தீவனத்துலேயும் கலந்துட்டு போட்டுடலாம். ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து போட்டிங்கனாலே அந்த உறக்க நோய், தூங்கி தூங்கி உறங்கி உறங்கி இறக்குறது எல்லாமே எதுவுமே இருக்காது அந்த கோழிகளுக்கு. நல்லா டெவலப் ஆயிரும் குஞ்சுகளும். அப்போ நீங்கள் அந்த குஞ்சுகளை வந்து நீங்கள் கோழிகளில் விட்டு வளர்க்குறதும் சிறப்பாக இருக்கும். ஒரு அஞ்சு கோழிக்கு விடுறீங்க, அறுபது குஞ்சு விட்றீங்க, ஐம்பது குஞ்சு விட்றீங்கன்னா இந்த மாதிரி சாகாமல் ஐம்பது குஞ்சையுமே நீங்கள் வளர்த்து எடுக்கலாம். அந்த மாதிரிலாம் இதில் வழிமுறைகள் இருக்குது. இது வளர்த்து எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு டிமாண்ட் ரேட்டே தனி தான். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம சிறுவிடையெல்லாம் நம்ம விட்டுட்டு, நம்ம பெருவிடையை விட்டுட்டு, நம்ம இடவெட்டை விட்டுட்டு எங்கேயாவது ஏதாவது ஒரு கோழியை கொண்டு வந்து இறக்குறாங்க, அந்த கோழியை போயிட்டு நம்ம வாங்கி வளர்க்கணும், அதை முட்டைக்காக வளர்க்கணும் முட்டைக்காக வளர்க்கணுன்ட்டு நீங்கள் வளர்க்க முடியாது. இப்போ கைராலியாக வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா முட்டைக்காக வளர்க்குறீங்க அப்படின்னாலும் அந்த முட்டையில் லாபம் சம்பாதிக்க முடியாது. அது மாதிரி சோனாலியாக வாங்கி வளர்க்குறீங்கனாலும் அந்த முட்டையிலேயே நீங்கள் லாபம் சம்பாதிக்க முடியாது. ஏன்னா முட்டை வந்து உங்களுக்கு அது பதினஞ்சு ரூபாய்க்கெல்லாம் முட்டையை விற்க முடியாது. ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு விற்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த கோழிகளை விட்டு அந்த கோழிகளுக்கு தாவும் போது உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்காது. நீங்கள் சரிவை தான் சந்திப்பீங்க. அதனால் இந்த கோழிகளை நீங்கள் வளர்க்கும்போது முட்டைக்கே இல்லாட்டியும் கோழியாக நீங்கள் சேல்ஸ் பண்ணாலும் ஓரளவு லாபம் பார்த்துடலாம். அதை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய தோழர் தோழிகள்லாம் ஷேர் பண்ணி நம்மளுடைய சேனல் வளர உதவியாக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.